ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லைன்னா தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, பருக்களுக்கு, உடம்பு எனர்ஜிக்கு கஷாயம் பவுடர் எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Channel எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள். எந்த பிரச்சனையில இருந்தாலும் வெளியில் வந்துடலாம். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாமே பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். யாருக்கா பிரச்சனைனா டப்புன்னு வந்து ஒரு டிப்ஸை அப்படியே பார்க்க சொல்லிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எனக்கே வந்து என் டிப்ஸ் எல்லாம் பிடிக்கும். அவ்வளோ நல்லா இது பண்ணி அனலைஸ் பண்ணி நானே அனுபவித்து தான் அதெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு தீப பயிற்சி சொல்லித்தரேன். நான் வந்து ஜோதி மெடிடேஷன் பற்றி ஏற்கனவே நான் என் சேனலில் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் திருப்பி இதில் கொடுக்குறேன், ஓகேங்களா? அது எப்படி பண்ணணுங்கிறத. அதோட இல்லாமல் நான் இப்போ ஒரு சின்னதாக ஒரு தீப பயிற்சி சொல்கிறேன். தினமும் நம்ம வெளியில் போகும் பொழுது நம்மளுடைய ஆறா உடம்பு எல்லாமே வந்து நெகட்டிவ் எனர்ஜினால அட்டாக் ஆகும். அது மேலே அப்படியே வந்து இப்படி சூழ்ந்துன்னு இருக்கும். பசங்களாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் பெரியவங்களாக இருக்கட்டும், வெளியில் போயிட்டு வராங்க பார்த்தீங்களா, ரொம்ப வந்து அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும். நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, டெய்லியே ஒரு தீபம் ஏற்றிட்டு அந்த தீபத்தோட இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த க சக்தியை இப்படி ஒத்தி எடுத்து உடம்புல வந்து இப்படி இப்படி பரப்பிக்கோங்க. அது மாதிரி ஒம்பது முறை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து பண்ண பண்ண என்ன ஆகும்னா, தீபத்தில் இருக்கிற எனர்ஜி வந்து நமக்கோட கனெக்ட் ஆகும். இது நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் மேலே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் ரிமூவ் ஆகும். இதை தவிர வீட்டிலேருந்து பசங்க யாராவது போயிட்டு வரும்பொழுது தீபத்தினாலேயோ இல்லை கற்பூரத்தினாலேயோ நீங்கள் வந்து அவங்கள சுற்றி இது எடுத்துட்டு திருஷ்டி எடுக்கலாம். க கற்பூரத்தை எடுத்துட்டு க சுற்றி போட்டு சு இது எடுக்கலாம். அந்த கற்பூரம் ஏற்றுங்க, ஏற்றிட்டு அதை எடுத்து அவங்க மேலே இப்படி இப்படி பண்ணுங்க, ஒத்தின மாதிரி அவங்களுக்கு அந்த திருஷ்டி போகும். அதே மாதிரி தீபம் இருந்ததுன்னா தீபத்துலேருந்து எடுத்து எடுத்து அந்த மாதிரி சுற்றி போடுறது, ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவங்க மேலே படிஞ்சிருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் ரிமூவ் ஆகும். இதெல்லாம் நம்பிக்கையான விஷயங்கள் தான். இதெல்லாம் பண்ணி பாருங்கள். இதனால் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் கிடைக்குமே தவிர எதுவுமே உங்களுக்கு கெட்டு போடுற மாதிரி எதுவும் கிடையாது. பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.